வணக்கம், என் பெயர் கோவிந்த். நான் மூன்றாம் ஆண்டு மாணவன். மரபுத்தொடரும் பொருளும்: அள்ளி இறைத்தல், அளவுக்கு மேல் செலவழித்தல். அறக்க பறக்க, அவசரமும் பதற்றமும். ஆறப் போடுதல், ஒரு காரியத்தை காலந்தாழ்த்திச் செய்தல். எட்டுச் சுரைக்காய், நடைமுறைக்கு பயன்படாத அறிவு, அனுபவத்தோடு ஒட்டாத கல்வி. அள்ளி விடுதல், அழு அள்ளி விடுதல், ஒன்றை மிகைப்படுத்தி கூறுதல். கம்பி நீட்டுதல், நழுவுதல். மரபு உவமைத்தொடரும் பொருளும்: எலியும் பூனையும் போல, எப்பொழுதும் பகை முயற்சி கொண்டிருத்தல். காந்தம் இரும்பை கவர்வது போல, ஒன்றை தன் வசம் கவர்ந்திழுத்தல். நெகமும் சதையும் போல, இப் மிக நெருக்கமாக. இணைமொழியும் பொருளும்: ஆடை அணிகலன், உடையும் ஆபரணமும். சுற்றும் முற்றும், நாலாம் பக்கமும் சுற்றிலும். மேடு பள்ளம், சமமற்ற நிலப்பகுதி. இரட்டைக்கிளவியும் பொருளும்: தகதக, செந்நிறமான ஒளி. கொழுந்து விட்டு எரிதல். நர் மளமள, ஒன்றை சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செய்தல். நர நர, சினத்தால் பல்லை கடிக்கும் ஓசை. நன்றி.